பாடகி saindhavi ஒரு சோகமான போஸ்ட் ஒன்று போட்டிருக்காங்க. பிரபலங்களோட விவாகரத்து செய்தி அப்படின்றது ரசிகர்களுக்கு ஒரு ஷாக்கிங் நியூஸா அமையுது. அப்படி அண்மையில பிரபல இசையமைப்பாளர் ஜிவி பிரகாஷ் மற்றும் பாடகி saindhavi ரெண்டு பேரும் தங்களுடைய விவாகரத்து செய்தியை அறிவிச்சாங்க. அவங்க அந்த விஷயத்தை அறிவிச்சதுல இருந்து நிறைய வீடியோக்கள் சமூக வலைத்தளங்கள்ல வலம் வந்துட்டு இருக்கு. இதனாலதான் விவாகரத்து செஞ்சாங்க, அந்த விஷயத்தால தான் பிரிஞ்சாங்கன்ட்டு நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டுச்சு. இதனால ஜிவி பிரகாஷ் ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாரு. அதுல தரம் தாழ்ந்த விமர்சனங்கள் காயப்படுத்துது அப்படின்ட்டும் தமிழர் மாண்பு குறைந்து விட்டதா அப்படின்ட்டும் தன்னுடைய ஆதங்கத்தை பதிவு செஞ்சிருந்தாரு. இந்த நிலையில பாடகி saindhavi தன்னுடைய இன்ஸ்டா பக்கத்துல எங்களுடைய தனிப்பட்ட விவாகரத்துக்கு மதிப்பளிக்க வேண்டுகோள் வச்சியும் பல யூடியூப் சேனல்கள் அவங்களுக்கு கிடைச்ச தகவலை வச்சு கட்டுக்கதைகளை உருவாக்குவது மன உளைச்சலை தருது. எங்களுடைய விவாகரத்துக்கு யாரும் காரணம் இல்லை, எங்களுடைய நலனுக்காக ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்த முடிவு தான் இது. பள்ளி காலத்துல இருந்தே ஜிவியும் நானும் கடந்த இருபத்தி நான்கு ஆண்டுகளா நண்பர்களா இருக்கோம், இனியும் அந்த நட்பை தொடருவோம், நன்றி அப்படின்ட்டு தெரிவிச்சிருக்காங்க.